அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே எல் எண்டத்தூர் கிராமத்தில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய கழக செயலாளர் தம்பு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் எம்பி ஜி செல்வம் கலந்து கொண்டு நூத்தி எண்பது மாணவ மாணவிகளுக்கு அரசு இலவச சைக்கிள்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் மாலதி, தலைமை ஆசிரியர் டெய்சி, ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் ஜி தம்பு, அச்சிறுபாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு ஓரளவுக்கு சரியா இருக்கு. பாய்ஸ்.
மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி தலைவர் நாராயணன் அவர்களை, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் கொண்டிருக்கின்ற சகோதரர் பிரபாகரன் அவர்களே, தலைவர் கண்ணதாசன் அவர்களே, கோபி அவர்களே, அவர்கள் இருக்கிற காரணத்தினால் உங்களை ஊக்குவிக்கின்ற விதமாக, புரியுதா? ஸ்கூல் இது இங்க நல்லதில்லை, திருத்திங்க, ஓகேவா? இது ஒரு ஆள் மட்டும் இந்த ஸ்கூல் கிடையாது.
அதான் கொஞ்சம் விசில் எடுத்து கீழே. தோ வரேண்ணா, வரேண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா. அதான் கொஞ்சம் விசில் எடுத்து.